நம்மளோட நெல் வயலில் பார்த்திங்கன்னா கதிர் வருது. அது கதிர் கூட நோயும் அதிகமாக வருது. அதுக்கு தான் இப்போ மருந்து அடிக்க போகிறோம். என்னென்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா, சோலையில் வந்து உருண்டை கட்டிட்டு புழு வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருக்கா நெல் வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கருப்பு கருப்பாக இருக்கும் நெல். இதுக்கு தான் மருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அது என்னென்ன மருந்துன்னு பார்த்திங்கன்னா, இந்த மருந்து ஒன்று, இது ஒன்று, அப்புறம் புழுவுக்கு ஒரு மருந்து. இது மூணுத்தையும் தான் நம்ம இப்போ கலந்து அடிக்க போகிறோம். எப்படி அடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கலக்கிறதுக்கு மொதல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த புழு மருந்தை கொட்டி தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஊறினதுக்கப்புறம் மீதி ரெண்டு மருந்தையும் நம்ம வந்து திறந்து வச்சுக்கிறோம். திறந்து வச்சதும் எடுத்து ஊற்றி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மருந்து கலக்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா அந்த புழு மருந்து வந்து நல்லா நசுங்கிற மாரி க கரைக்கணும். கரைச்சதுக்கப்புறம் நம்ம மருந்தையும் அளவாக எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து மிஷினில் ஊற்றும் போது அளந்து ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கினாச்சு வேணுன்ற அளவுக்கு. இப்போ வந்து நம்ம மிஷினில் தண்ணியை மொதல் ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா தான் மருந்து ஊற்றணும். அப்போ தான் வந்து மருந்து வந்து கலரும். இல்லாட்டி மிஷினில் போய்ட்டு அடியில் மருந்து தங்கிடும். மருந்து ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா தண்ணியை ஃபுல்லாத்தையும் ஊற்றிட்டு மூடி எடுத்துன்னு போய்ட்டு நம்ம கைனி ஃபுல்லாக மருந்து அடிக்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிஷினை மாட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு கைனிக்கு. நம்ம வேணுன்ற அளவுக்கு நம்ம மிஷினில் ப்ரெஷர் வச்சுட்டு நம்ம கைனி ஃபுல்லாகவே வீசி வீசி அடிக்க வேண்டியது தான் மருந்தை. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு மிஷின் ப்ரெஷரில் அடிக்குதுன்னு. இந்த மருந்து அடித்து கிட் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தான் பயிர் வந்து தெளிவாகும். இதே போல் ஒரு ஒரு டேங்காக நம்ம மென மெனையாக அடிச்சிக்க வேண்டியது தான். ஆனதும் பார்த்திங்கன்னா அதே போல் இன்னொரு டேங்குக்கு மருந்து ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடி நம்ம கைனி அதே போல் வீசிக்கிட்ட வேண்டியது தான் மருந்தை. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.